ஹாய் தினமலர் நேயர்களே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாம எங்கிருந்து பேசணுமோ அதே இடத்துல இருந்து தான் இப்ப பேசிட்டு இருக்கோம். ஆமாங்க, இந்த புரூக்ஃபீல்ட்ஸ் ரோட்ல இருந்து வரக்கூடிய இந்த காளீஸ்வரா மில் road இந்த பகுதியில இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த road பார்த்துட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா நீங்களே இந்த வீடியோ கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்களேன். ஆமாங்க, அப்படி இருந்த இந்த road தான் இப்போ நீங்க எந்த அளவுக்கு நம்ம மாநகராட்சி அதிகாரிகள் சரி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. உண்மையிலேயே இது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தண்ணி தேங்கின இந்த சாலையில தினமும் விபத்துகள் நடந்துகிட்டே இருந்துச்சு. அது போக எல்லாருமே இப்படி சுத்தி போறதுக்கு சிரமப்பட்டு ஒன்வே வழியாக சுத்தி வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஒரு சைடே வண்டியே போக முடியாத அளவுக்கு அந்த இரும்பு தடுப்பு வந்து மேல தூக்கிட்டு இருந்துச்சு. இரவு நேரங்கள்ல சொல்லவே வேண்டாம், வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகுந்த அச்சுறுத்தலா இந்த சாலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழல்ல பாத்துட்டீங்கன்னா இந்த பாலத்துக்கு கீழே எல்லா நாலு புறங்கள்லயுமே பாத்துட்டீங்கன்னா இந்த இரும்பு தடுப்புகள் அமைச்சு பக்கத்திலேயே அது பெயர்ந்து வராம இருக்கிறதுக்காக காங்கிரீட்டுகளும் போட்டு தரமா அமைச்சிருக்கிறாங்க.
அது அந்த ஆரம்பத்தில் வந்து மழை பெஞ்சு போக முடியறதில்ல, வர முடியறதில்லண்ணா. ஆல்ரெடியே ரொம்ப டிராஃபிக் ஆகுது. இப்போ இந்த பாலம் இப்போ இந்த ரெடி பண்ணங்காட்டிக்கு வந்து இப்போ நிறைய யூஸ் இருக்குது. டிராஃபிக் பிரச்சனை இல்லை, தண்ணி நிற்கிற பிரச்சனை இல்லை. காலையிலேயே சாயந்தரம் நான் டெய்லி இந்த வழி தான் வரேன். நான் இப்போ இந்த ஃபஸ்ட்டு இந்த குழி மேடு சேரெல்லாம் இருக்கும்போது நிறைய பேர் வழுக்கி விழுகும்போது வந்து நாங்கள் ப்ரூஃபீல்ட் வழியாக சுற்றி தான் வரணும். இப்போ இதை ரெடி பண்ணங்காட்டிக்கு வந்து இப்போ டிராஃபிக்கும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக இருக்கு. நான் வந்து போகிறதுக்கு எந்த இதுவுமே இல்லை.
முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தது. எப்போ பார்த்தாலும் தண்ணி இங்கே தேங்கி நின்றுட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளம் சௌகரியமாக போயிட்டுருக்காங்க.
அப்புறம் அந்த இரும்பு தடுப்பெல்லாம் உடஞ்சு மேல தூக்கிட்டு இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க.
அது பல ரொம்ப வருஷமாக அது கடந்ததுங்க. அது வந்து இப்போ தான் எல்லாம் corporation எல்லாம் பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
முதல்ல உள்ளேயே வர முடியாதுங்க, மூக்கை பிடிச்சிட்டு போகணும். வந்ததுன்னா வண்டி குப்புறக்க வந்து விழுகணும், அந்த நிலைமையில் இருந்தது. இப்போ நல்லா இருக்குது. இது இப்படியே இருக்குமாங்கிறது தெரியல. இப்போதைக்கு இந்த ஒரு வாரமா நல்லா இருக்குது. இந்த 15 நாள் முன்னாடி வரைக்கும் இந்த பக்கம் வர முடியாது, அவ்வளோ மோசமா இருந்தது. இந்த பாலத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணாங்கன்னா இந்த ஏரியா மக்களுக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் நல்லா சௌகரியமா இருக்குங்க. ரெண்டாவது, இந்த குப்பைகளை கொண்டு வந்து நிறைய பேர் அந்த எலக்ட்ரிக்கல் கடைக்காரங்க பூரா கொட்டுறாங்க. நிறைய கோழி வேஸ்ட் எல்லாம் போடுறாங்க சைடில். இதனால இந்த லாரிகள் நிற்கிறதுனாலையும் டெம்போக்கள் நிற்கிறதுனாலையும் சைடில் வந்து யூரின் போடுறாங்க. இதனால பயங்கர பேட் ஸ்மெல்லுங்க. லேடிஸ் எல்லாம் இந்த பக்கம் வர முடியல. அடுத்து இவங்க ஒரு கண்ட்ரோல் corporation ஓ போலீஸோ இது ஒரு வாட்ச் பண்ணணுங்க. கண்டிப்பாக லைட்டு வந்து நீங்கள் பிரைட்டாக போட்டீங்கன்னா இந்த மாதிரி வேலைகள் நடக்காதுங்க. இது வந்து ஆனால் இப்போ தினமலருக்கு அப்புறம் இது பெட்டராக இருக்குதுங்க.
நம்ம அடிக்கடி இந்த road யூஸ் பண்ணுறோம். இந்த road இப்போ நல்லா இருக்கு. முதல்ல இந்த இடம் குழியாக தான் இருந்துச்சு,
ஒரு 10 டேஸ் முன்னாடி எல்லாம் எப்படி இருந்துச்சுங்க இது?
ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. இது மழை தண்ணி வந்தால் மட்டும் கொஞ்சம் தேங்குறது அதிகமாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் உடனே ரெடி ஆனால் நல்லாயிருக்கும்.
மக்களுடைய இந்த பிரச்சனைக்கு துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்த மாநகராட்சி அதிகாரிகளுக்கு ஒரு சல்யூட்.